அனுபவங்கக்கூடியது எனக்கு குண்டலினி ஆற்றல் மிக நுண்மையான உணர்வாக இறைவன் எனக்கு சொல்லித்தர, அந்த நுண்ணிய உணர்வின் மூலமாக நான் அந்த அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன். அந்த அருள் அனுபவம் எனக்கு உச்சந்தலைக்கு போய் அப்புறம் சிதாகாய பெருவழிங்கிறதுக்கு போய் துரியமும் இறந்த சுடரே போற்றின்னு அவர் ஒரு இடத்துல பதிவு பண்றாரு. அதையும் கடந்து போய் அப்புறம் சிவத்தோடு அது ஐக்கியமான அந்த அருள் அனுபவ நிலை. இறைவன் கொடுத்த ஒட்டுமொத்த பரிசு என்ன அப்படின்னா பரவழி அனுபவம் அப்படிங்கக்கூடிய அனுபவம் தான்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் 4 நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை 108 முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
எம்பெருமான் வந்து அருள் அனுபவம் அனைத்தும் மணிவாசக பெருந்தகைக்கு கொடுத்தான். அந்த அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அவர் வந்து அந்த அருள் அனுபவ மயமாக இருந்துட்டாரு. மீண்டும் சிவம் வந்து இந்த உலக மக்கள் உயிருக்காக வேண்டி ஏதேனும் நீ பாட வேண்டும், இந்த அருள் அனுபவத்தை பற்றி உலக மக்களுக்கு உபகரித்துட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நானே அதை படியெடுத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக அந்த திருவாலவாய் உடையார் புராணம் சொல்கின்றது. அப்ப இறைவனை பிரிந்த மணிவாசகர் திரும்ப வந்து இறை அனுபூதிக்காக வேண்டி ஏங்கி நின்ற போது சிவம் வந்து நான் படியெடுத்துக் கொள்கின்றேன் என்று சொன்னபோது பாடியதாக சொல்றாங்க. இது எப்படி இருந்தானாலும் ஆனால் திருவாசகம் பிறந்தது எதுல பிறந்தது அப்படின்னா அற்புத பத்துல பிறந்தது அப்படின்னு அவர் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கிறார். அது மிக அற்புதமான ஒரு அனுபவத்தை பற்றி நமக்கு சொல்லுது. அற்புத பத்துல எப்படி முதல்ல திருவாசகம் வந்து எந்த பாடல் அவர் பாடியிருக்கிறாருன்னா அற்புத பத்து தான் பாடியிருக்கிறாரு. அது எந்த சூழ்நிலையில் பாடியிருக்கிறாரு அப்படின்னா அத்தனை அருள் ஒளி அனுபவத்தையும் தான் வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் அந்த அருள் ஒளி அனுபவம் தன்னை விட்டு விலக உலகியல் சிந்தனை அவருக்கு தோன்றுது. அந்த உலகியல் சிந்தனை தோன்றும் போது தான் பெற்ற அனுபவத்தோடும் இந்த உலகியல் சிந்தனையோடும் ஒப்பிட்டு பார்க்கிறார். இதுவரை தான் வாழ்ந்த வாழ்க்கையை அவர் ஒரு பரிசீலனை பண்ணி பார்க்கிறாரு. அப்படி அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பரிசீலனை பண்ணி பார்க்கும்போது தான் மணிவாச அதாவது வாத ஊருங்கக்கூடிய ஊர்ல பிறந்து அதுக்கப்புறம் ஒரு மன்னன்ட்ட அமைச்சனாக இருந்து அதுக்கப்புறம் திரும்ப உலகியல்ல அவர் என்ன அந்த பாடலெல்லாம் நம்ம வரிசைப்படுத்தி வருது, நம்ம நிறைய பார்த்துட்டோம். அது ஒவ்வொரு தாய் வயிற்றில் பிறந்தது, அந்த கருவாக ஜனனமானதுலேருந்து அப்புறம் பருவ வயது எய்தி அதுக்கப்புறம் திரும்ப திருவுருள் அனுபவம் பெற்றது வரைக்கும் அவர் முழுமையாக அதை வரிசைப்படுத்தி கொண்டுட்டு வர்றார். அப்படி மாதிரி ஒவ்வொரு படியாக கடந்து வந்தபோது வெளி அனுபவம் அப்படிங்கக்கூடிய ஒரு அருள் அனுபவத்தை இறைவன் கொடுக்குறான். இந்த இந்த வயதுகள்லாம் கடந்த போது இளமை பருவம் மாறி அருள் அனுபவத்திற்கு ஏங்கி நின்ற போது அந்த அருள் அனுபவமாக இறைவன் கொடுத்த ஒட்டுமொத்த பரிசு என்ன அப்படின்னா பரவழி அனுபவம் அப்படிங்கக்கூடிய அனுபவம் தான். அந்த பரவழி அனுபவம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஜீவனும் உலகத்துல பிறந்த ஒவ்வொரு ஜீவனும் அடையக்கூடிய நிறை அனுபவம் அதுதான். அந்த பரவழி அனுபவம் எதுல போய் நிற்கும் அப்படின்னா சிவத்தை சார்ந்து சிவமயமாகி சித்தமலம் அறிவித்து சிவமாக்கியனை ஆண்ட அந்த அருள்நிலையில் போய் நிற்கும். அந்த அனுபவத்தை பெற்றதை இவர் நினைச்சு பார்க்கிறாரு. ஓ, இப்படி ஓர் அருள் அனுபவம் எனக்கு கிடைச்சதா, பரவழி அனுபவங்கக்கூடியது எனக்கு குண்டலினி ஆற்றல் மிக நுண்மையான உணர்வாக இறைவன் எனக்கு சொல்லித்தர அந்த நுண்ணிய உணர்வின் மூலமாக நான் அந்த அருள் அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன். அந்த அருள் அனுபவம் எனக்கு உச்சந்தலைக்கு போய் அப்புறம் சிதாகாய பெருவழிங்கிறதுக்கு போய் துரியமும் இறந்த சுடரே போற்றின்னு அவர் ஒரு இடத்துல பதிவு பண்றாரு. அதையும் கடந்து போய் அப்புறம் சிவத்தோடு அது ஐக்கியமான அந்த அருள் அனுபவ நிலையை நினைச்சு பார்க்கும்போது இப்படி ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சதா அப்படின்னு அவர் நினைச்சு பார்க்குறாரு. அந்த அனுபவத்தை அவர் எப்படி வரிசைப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இந்த பாடும்படியாக பாடின உடனே பாடிய பாடலாக அவர் வரிசைப்படுத்தியிருக்கிறது அற்புத பத்து, சென்னிப்பத்து, அச்சோப்பதிகம். இந்த மூன்றும் இறைவன் கேட்டுக்கொண்ட உடனேயே பாடின பாடல்கள் இந்த மூன்று பதிகங்கள். இந்த மூன்று பதிகத்துல முதல்ல அவர் எடுத்துக்கொண்ட பதிகம் அற்புத பத்து அப்படிங்கக்கூடிய பதிகம். அந்த அற்புத பத்துங்கிறது வெளி அனுபவம், பரவழி அனுபவங்கக்கூடிய அனுபவத்தை கூறக்கூடியது. அந்த பரவழி அனுபவம் தான் இவரை ரொம்பவும் ரொம்பவும் இம்ப்ரெஸ் பண்ணது. அதாவது தன்னை முழுமையாக ஆக்கிரமித்து கொண்ட பதிகம்னா அந்த அது அற்புத பத்து பதிகம் தான். அது தன்னை பரவழி அனுபவங்கக்கூடிய அனுபவம் தன்னை எவ்வாறு ஆக்கியது அப்படிங்கும்போது அந்த அனுபவத்தை நான் பெற மறுத்தால் இறைவன் வந்து எனக்கு அடித்து அடித்து அக்காரம் தீட்டி அந்த அனுபவத்துல அவன் கொடுத்தான். கொடுக்கதை பெற்றுக்கொள்வதற்கு எனக்கு அந்த பக்குவ நிலை வரவில்லை, அந்த தகுதி வரவில்லை, நான் கொஞ்சம் விலகி நின்றுட்டேன். அதுக்கப்புறம் இறைவன் வந்து என்னை பக்குவப்படுத்தி அடித்து அடித்து அக்காரம் தீட்டி அந்த அருள் அனுபவத்தை கொடுத்தான். அவன் பிரியாத தன்னருள் வாசியாக எனக்குள்ளேயே நின்று அந்த நுண்ணிய நொடியன சொற்செய்து எனக்கு அந்த அருள் அனுபவத்தை கொடுத்தான்னு இந்த அற்புத பத்துல தான் பெற்ற பரவழி அனுபவத்தை முழுமையாக இதுல வைக்கிறார். அந்த கண்ணோட்டத்துல நீங்க இந்த அற்புத பத்து பாடலை நீங்க படிச்சீங்கன்னா மகோன்னதமாக இருக்கும் அந்த பாடல்கள். அந்த நிலையில நின்று நீங்க அடுத்த முறை நீங்க அற்புத பத்து, இப்போ முற்றோதல் வருது, அடுத்த முறை நீங்க முற்றோதல் படிக்கும்போது அல்லது வீட்டில் போய் இந்தந்த பாடங்களை கேட்டுட்டு நீங்க வீட்டில் போயோ இந்த அற்புத பத்தை 1க்கு 2 முறை 3 முறை மணிவாசகர் எப்படி அனுபவிச்சிருப்பாருங்கிறதை எனக்கு உணர்த்த மாட்டாரா, அந்த பரவழி அனுபவத்தை நான் இந்த பிறவில அனுபவிக்க மாட்டேனா அப்படின்னு ஏங்கி ஏங்கி நீங்க அந்த பரவழி அனுபவத்துக்காண்டி நீங்க ஏங்குனீங்கன்னா கட்டாயம் எம்பெருமான் நமக்கும் அந்த அனுபவத்தை தருவான். அப்படிங்கிறதுனால தன்னுடைய இயலாமையை பற்றி முழுமையாக உணர்ந்து கொண்ட ஒரு உயிர், இறைவனுடைய கருணையின் உச்சத்தை உணர்ந்து கொண்ட உயிர் எவ்வாறு துடித்து துடித்து அந்த அருள் அனுபவத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கக்கூடிய பகுதியாக இந்த பகுதியில் அவர் வர்ணிச்சிருக்கிறாரு. அப்ப அந்த அருள் அற்புத நிலை என்னத்தை சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் இறைவன் தன்னை ஆண்ட அற்புதத்தை கூறல், ஆண்ட அற்புதம் கூறல். அந்த ஆண்ட அற்புதம் எவ்வாறு இருந்தது அப்படின்னா, அருள் சக்தியுடன் வந்து ஆண்டது. இறைவன் என்னை வந்து ஆண்டான். இப்ப நம்ம வந்து திருமந்திர சிந்தனையில் உண்டான பாடல்கள் எல்லாமே இப்ப நமக்கு கை கொடுக்கிற வண்ணமா சொல்லுது. அருட்சக்தியுடன் கூட வந்து ஆண்டான். சிவம் நிறைந்த சிவமாக இருந்தது. ஒரு உயிரை ஆட்கொள்ள வரும்போது சக்தியோடே வந்து ஆட்கொள்ள வருகின்றது. அப்ப அருட்சக்தியுடன் வந்து ஆண்டது. அது அருட்சக்தியோடு வந்து ஆண்டது, என்னை அணைந்து ஆண்டு கொண்டது. சாதாரணமாக இருந்ததுன்னா நான் வந்து சிக்கன பிடித்தேன், இமையை பிடித்தேன்னு அது என்னை அவ்வளவு இருக்க பிடிக்கலைன்னா நான் அதனுடைய பிடியில் அகப்பட்டிருக்க மாட்டேன். அதனால அது அருட்சக்தியுடன் வந்து ஆண்டது, அணைந்து ஆண்டது. அப்புறம் துணைவனாய் ஆண்டது. அந்த அந்த பரம்பொருள் என்னை எவ்வாறெல்லாம் ஆண்டதுன்னா, அணைந்து ஆண்டது, அருட்சக்தியுடன் ஆண்டது, துணைவனாய் ஆண்டது, அடிகாட்டி ஆண்டது. அது அடி என்கிறது அடி அனுபவம் அப்படின்னாலே பரவழி அனுபவம்னு தான் அர்த்தம். திருவடி அப்படின்னாலே பரவழி அப்படின்னு தான் அர்த்தம். அடிகாட்டி ஆண்ட அற்புதம், அடிகாட்டியதுடன் அறிவும் தந்தான். இப்ப நமக்கு வந்து தர்க்க அறிவு குதர்க்க அறிவு இருந்ததுன்னா அடி அனுபவம் பெற்றாலும் கூட இது என்னவாக இருக்கும், இது உண்மையிலேயே அடி அனுபவம் தானா, இதை யாரும் வந்து இது மெஸ்மெரிசமா ஹிப்னாட்டிசமா என்னென்னவோ நம்ம பேசிக்கோம். அப்ப அடி அனுபவம் என்பது எனக்கு கிடைத்தாலும் அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவையும் இறைவன் தான் தரணும். அப்படி இல்லைன்னா என்னால் பெற முடியாது. அப்படிங்கிறதுனால அடிகாட்டி ஆண்டது, அடிகாட்டியதுடன் அறிவும் தந்தது. அந்த அறிவு தான் அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவு. அந்த அறிவையும் இறைவனே தந்தான். அது தந்தது மட்டுமல்ல, எனக்கு அகம்புகுந்து ஆண்டான். இந்த பகுதிகளில் என்னென்ன வார்த்தைகள் உங்களுக்கு வருது அப்படிங்கிறத நான் சொல்றேன். அவன் அகம்புகுந்து ஆண்டான். நின் அருள், அவன் அருள் ஊட்டுனா எனக்கு நான் மறுத்தேன். உடனே என் உள்ளத்துக்குள்ள புகுந்து அகம் புகுந்து அவன் ஆண்டான். அதுலேயே நான் அவனுக்கு அகப்படலனோடனே அடித்து அடித்து அக்காரம் தீட்டி ஆண்டான். அப்போ அவன் வந்து சாதாரண ஆளாக இருந்தால் நான் பயப்பட்டிருக்க மாட்டேன். ஒருத்தன் என் கூட சண்டைக்கு வரான்னா என்னுடைய முயற்சி இருக்க வரைக்கும் நான் அவனை பதில் கடிப்பேன். என்னை அடிச்சு அடிச்சு அக்காரம் தீட்டுன்னு அவன் நினைச்சான், நானும் பதில் கடிச்சுவேன் அப்படின்னு அடிச்சு காமிப்பேன். அவன் எப்படி வந்தான் சாதாரணமா? இப்போ நம்ம ரெண்டு பேரும் தெருவில் நின்று சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பயம் ஒன்றும் கிடையாது. இதே இது ஒரு போலீஸ்காரன் வந்து சண்டை போட்டான்னா கட்டாயம் அவனுடைய காவல் உடைக்கு ஒரு மரியாதை. அந்த அவன் என்ன வேணா செய்யலாம், நம்மளை வந்து சுட்டு கூட கொல்லலாம், அதுக்கு யாரும் எதுவும் சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு காரணத்தையும் அவங்க கற்பனை பண்ணிக்கலாம். அதனால அவர் அடித்து அடித்து அக்காரம் தீட்டும்போது சாதாரண ஆளா வந்து அக்காரம் தீட்டுனா நம்ம அகப்பட மறுப்போம் என்பதால் வேந்தனாய் நின்று வழிகாட்டி ஆண்டது அற்புதம் அப்படிங்கிறார். ஒரு அரசன் ஆணைக்கு கட்டுப்படுற மாதிரி குடிமக்கள் வேற யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால தான் ஆட்கொள்ளக்கூடிய ஜீவனை ஒரு அரசு பதவியில் இருந்து வந்து ஒரு வேந்தன்கக்கூடிய ஒரு பெரிய அதாவது அதிகார மையத்தை தன் கையில் வைத்துக்கொண்டு நம்மளை ஆட்சி செய்து நம்மளை ஆண்டு அவன் நம்மை அதில் நிலைநிறுத்த வைத்தான் அப்படின்னு சொல்றாரு. வேந்தனாய் நின்றது அற்புதம் அப்படின்னு சொல்லி அது அந்த அந்த நிலையோடு அவன் விட்டுட்டு போயிட்டா அதிகாரத்தை காட்டி அதிகார மையத்தை காட்டி ஆண்டா அவன் அந்த பக்கம் போனோடனே மீண்டும் நம்ம வந்து புலன் அறிவிலும் பொறி அறிவிலும் நின்று மையல் மயக்கில் நின்று நம்ம வந்து இந்த வாழ்வை மாய்த்து கொள்வோம். அப்படி இல்லாம அன்பரில் கூட்டி வெளிகாட்டியது அற்புதம். அப்ப அடியார் அடி கூட்டி அற்புதம் அறியேன். அப்ப அன்பரில் கூட்டியதும் அடியாரில் கூட்டியதும். அப்ப என்னம்மா அன்பர் என்ன அடியார் என்ன? படிநிலை விளக்கம். இது துரிய வழி அனுபவம் வரைக்கும் போனா அன்பர், அடியார் அப்படின்னு சொன்னா அதற்கும் மேலாக சிவத்தோடு கலந்தவர்கள். இவர்கள் கூட்டுல கூட்டி வச்சிருந்து அப்ப இவங்க தான் நம்மளை வந்து வெளி விஷயத்தை பற்றி பேசும்போது இதெல்லாம் கடந்து தான்ப்பா நம்ம அங்கே வந்திருக்கிறோம், மீண்டும் எதுக்கு நம்ம அதை போய் பேசிட்டு தொட்டே இருமின் துரியத்தை அங்கேயே நம்ம நிலைச்சு நின்னுக்குவோம், இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது விடுங்க அப்படிங்கிற மாதிரி அடியார் அடி கூட்டிய அற்புதம். அப்படி மாதிரி எல்லாமே ஒரு விஸ்வரூப தரிசனமான காட்சியை நமக்கு படம் பிடித்து காட்டுறாரு.